வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 12 பிப்ரவரி 2025 தேதிக்கு பௌர்ணமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு ஏதாவது தடங்கல்கள், சிறு சிறு தாமதங்கள், தடைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியவர்கள், காரியத்தில் கரெக்டாக திட்டமிடக்கூடியவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். சரியாக திட்டமிடுதல் இன்று ரொம்ப முக்கியமானதாகும். இன்று நீங்கள் என்னென்ன வேலை இருக்கோ, எங்கு செல்ல வேண்டுமோ அதையெல்லாம் நீங்கள் நிதானமாக யோசித்து சரியாக திட்டமிடுதல் என்பது ரொம்ப முக்கியம். அப்படி சரியாக திட்டமிடுதல் மூலியமாக மட்டும்தான் இன்று நேரம் வீணாவதையும், உங்களுடைய உழைப்பு வீணாவதையும், காசு விரயமாகவதையும் தடுக்க முடியும். ஆக மேஷராசி என்பவர்களுக்கு திட்டமிடுதல் இன்று அவசியம். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாள். காதல் கைகூடக்கூடிய நாள். வாழ்க்கையில் சில தருணங்கள் மறக்க முடியாதவை. முதல் முதலில் காதலை சொல்லும் தருணம், காதல் ஒற்றுக்கொள்ளப்படும் பொழுது ஏற்படுகின்ற ஒரு மகிழ்ச்சி, அதே காதல் திருமணமாக மாறும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய திருப்தியானது, முதலில் குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, இப்படிப்பட்ட மகிழ்ச்சிகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சாக்ஷாத் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி முருகப்பெருமான். அப்படி முருகனை வழிபடும் பொழுது முருகனைப் போலவே அழகான வம்ச விருத்தி உங்களுக்கு உண்டாகும். மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு இன்று நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அதை இன்னும் கடின உழைப்புடன் செய்ய வேண்டும். எளிதில் அதை சாதிக்க முடியாது. அப்படிப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, கடைசி வெற்றி என்பது உங்களுக்கு தான். அதனால் கவலை கொள்ள வேண்டாம். அத்தனை துன்பங்களையும் தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவது என்பது உறுதியான ஒரு விஷயம். பயம் இல்லாத சில விஷயங்கள், சில முடிவுகள் நீங்கள் எடுக்கும் பொழுது இன்று உங்களுடைய எதிர்கால திட்டம் என்பது இன்னும் உறுதி செய்யப்படும்.
கடகம். கடகராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கக்கூடிய நாள். நிறைய அற்புதமான நேரங்கள். குடும்பத்துடன் சென்று ஏதாவது ஒரு பிரயாணம் சென்று அங்கே வந்து குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சிகரமான ஒரு நேரத்தை செலவழிப்பது, குடும்பத்துடன் சுற்றுலா செல்வது, நல்ல மகிழ்ச்சியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் செய்து கொள்வது, இதெல்லாம் நடக்கும். நம்ம தினசரி வேலை செய்கிறோம், ஏதோ ஒரு தொழிலோ வேலையிலையோ இருக்கும். ஒரு சில நேரங்கள் மட்டும்தான் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய சில தருணங்களை தர வேண்டியது, ஞாபகம் வைத்து கொள்ள கூடிய சில தருணங்களை தரக்கூடிய நாள் இன்று. இன்று மறக்க முடியாத நினைவுகள். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்று சற்று பொறுமை தேவை. எந்த காரியத்திலும் உறுதி என்பது உங்கள்கிட்ட இருக்கு, பிறவி குணம், தைரியம் இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு. வெறும் இதை வச்சுட்டே விலை போயிருமா? அப்பப்ப பிரேக்கை எங்கே அழுத்தணுமோ அங்கே அழுத்தணும், ஆக்சிலரேட்டரை எங்கே அழுத்தணுமோ அங்கே அழுத்தணும். அதை மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் இன்று விவேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். சமையல் செய்யறதுக்கு உப்பு, உவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு இப்படி எல்லாம் தேவைப்படுற மாதிரி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் பொறுமை, நிதானம், பக்குவம், விவேகம் இதெல்லாமும் தேவை. இழந்த பிறகு வருத்தப்படுவதை விட இருக்கும்போது பெருமைப்படுவது, அதை நினைத்து அந்த வேலையை சரியாக செய்வது சால உகந்ததாகும். ஆக நிதானம் இன்றைய தேவை. கன்னி. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று உங்களுடைய நேர்மைக்கான பரிசு கிடைக்கும். நீங்கள் எப்பயோ செய்த ஒரு நல்ல விஷயம், அதற்குண்டான பதில், அதற்குண்டான பரிசு. இந்த கடவுளுடைய கணக்குகளில் நாம் எந்த நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, நமக்குள்ள பிரச்சனை என்னென்னா, நாம் செய்கிற நல்லது கெட்டது நமக்கு தெரியாது. நமக்கு கெட்டது செய்யும் போது எதிராளிக்கு தான் தெரியும். நாம் நல்லது செய்யும் போது அதுவும் எதிராளியால் தான் உணர முடியும். கடவுளுக்கு தான் தெரியும் அந்த கணக்கு, நாம் செய்கிறது நியாயமா அநியாயமா. ஆக எப்பொழுதோ நீங்கள் செய்த தர்மமானது உங்களுடைய தலையை இன்று காப்பாற்றும். துலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்று ரொம்ப சூப்பர் நாள், இது ஃபென்டாஸ்டிக் நாள். என்னன்னா, ரொம்ப வருஷமாக இருந்த வந்த கடன் தொல்லை. கடன் அப்படின்னாலே கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி இந்த கடன் தொல்லையினால, கடன் தொல்லை என்பது ஒரு விஷயம், அந்த தொல்லையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது இன்னொரு விஷயம். இந்த கடன் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து பேசினாதான் அவங்களுடைய வலியும் ரணமும் தெரியும்.
அவங்க சந்தித்த அவமானம், அவங்க அந்த பணத்துக்காக வாங்கின வார்த்தைகள், இதெல்லாம் சொல்லி மாளாது. ஏன்? தன்னுடைய பெத்த குழந்தை பசியில தவிக்கிறத பார்த்த தந்தைமார்கள், தன்னுடைய கட்டிய மனைவி வெறுங்கழுத்தோடு இருக்கக்கூடிய அந்த அவலத்தை பார்த்த கணவன்மார்கள், தன்னுடைய பெற்ற தாய் தந்தையருக்கு சாப்பாடு போட முடியலையே அவங்க பசியில் இருக்காங்களேன்னு பார்த்த மகன்கள் மகள்கள், இதுதான் கடனுடைய தாக்கம். சரியான நேரத்தில் கல்வி கற்க முடியல, சரியான நேரத்தில் வேலை செய்ய முடியல, சரியான நேரத்தில் மருத்துவம் பார்க்க முடியல. தேவைப்படும் பொழுது, தேவையில்லாத போது என்ன வந்தால் என்ன, அந்த மாதிரி. விருச்சிகராசி நேயர்கள், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைப்புச் செய்தி. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆரம்பம். உற்சாகத்துடன் நீங்கள் செயல்பட தொடங்கப் போகிறீர்கள். மனசில் இருந்த பாரம், மனசில் இருந்த காயம், தழும்பெல்லாம் மறையப் போகிறது. பல வருஷங்களாக நல்லது நடக்குமா அப்படிங்கிற உங்களுடைய $1 மில்லியன் கொஸ்டின், அந்த கேள்விக்கான பதில் இன்று கிடைக்கும். இதற்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்லது இன்று முதல் தொடங்கும். தைரியம், தன்னம்பிக்கை, உழைப்பு, இது மூன்றும் இன்று முதல் நீங்கள் தொடங்கலாம். ஆண்டவன் உங்கள் பக்கம், யாரும் உங்களை வெல்ல முடியாது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குருமார்களுடைய தரிசனம், பெரிய மாமனிதர்களுடைய தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படும். இன்று நீங்கள் சந்திக்கப் போகின்ற ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய நல்ல திருப்பங்களை கொண்டு வருவார். நாம் பல பேரை வாழ்க்கையில் சந்திப்போம், அதற்கான காரணம் நமக்கு தெரியாது. ஒரு சிலரை சந்திக்கும் போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் சேஞ்ச், மாற்றங்கள் என்பது நடக்கும். இந்த தேவையில்லாத நபர்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு இன்னைக்கு யார் தேவை யார் தேவை இல்லை அப்படிங்கிற முடிவை நாம தான் எடுக்கணும். முதல்ல நம்ம கடவுளை daily வணங்கணும். நமக்கு உயிர் கொடுத்த தாய் தந்தையரை வணங்க வேண்டும். நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள், நமக்கு வேலை கொடுத்த நபர்கள், நம்மை கூட பிறந்த சகோதர சகோதரிகள், நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பர்கள், இவங்கெல்லாம் இதில் கூட யார் நல்லது யார் கெட்டது அப்படிங்கிறத அடையாளம் கண்டுகிட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மகரம் ராசி என்பவர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். எல்லா வகையிலுமே நல்லது இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் காணப்படும். மன ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும். எதிர்காலம் இதுதான் அப்படிங்கிற பாதையை தீர்மானிக்கக்கூடும்.
கல்வி, மருத்துவம் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு பெரிய முன்னேற்றங்கள் இன்று தொடங்கும். எல்லாத்தை விட மேலாக இன்று உங்களுடைய தாயினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒன்று போதும், நீங்கள் எந்த இடத்துலையும் போய் ஜெயிக்கிறதுக்கு. ஒட்டு மொத்தத்தில் மகர ராசிக்கு நீங்கள் இன்று வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான். கும்பம், கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கு மனசுல தன்னறியாத ஒரு அமைதி. பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, நான் இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடான்னு கண்ணதாசன் பாட்டு. இறந்ததுக்கப்புறம் வர அமைதி இறக்கிறதுக்கு முன்னாடியே வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அவ்வளவு நிம்மதியான ஒரு மனசு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ஒரு பெரிய பிரச்சனை ஓஞ்சுதுடா அப்படிங்கிற அந்த திருப்தி இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப நிறைய நேரத்தில் கிடைக்காது. இன்றைக்கி உங்களுக்கு அது பாக்கியம் உண்டு. கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும், அதுவும் ஈஸ்வர ஆலயங்கள் இருந்தாலும் அங்கே சென்று ஈஸ்வரனுக்கு ஏதாவது ஒரு வாலண்டரி சர்வீஸ் செய்வது, உங்களால் முடிந்த தர்மகாரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். மீனம், மீனராசி என்பவர்களுக்கு அற்புதமான நாள். எந்த சவால்கள் இன்று வந்தாலும் சரி, அத்தனை சவால்களையும் முறியடித்து அந்த சவால்களை எல்லாம் தோற்கடித்து ஜெயிக்கப் போகிறீர்கள். முக்கியமாக விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் அத்துணை பேருக்கும் ரொம்ப முன்னேற்றம் தரக்கூடிய நாள். ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஒரு நேஷ்னல் லெவல் செலெக்ஷனு, இதிலெல்லாம் டீமில் நம்ம செலக்ட் ஆவோமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜெயிச்சு அந்த டீமுக்குள்ளே போகக்கூடான யோகங்கள். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாடக்கூடிய பிளேயர்ஸ்க்கும் நல்ல காலம். முக்கியமாக மீனராசியில் இருக்கக்கூடிய சினிமா துறை, பத்திரிகை துறை, சமூக வலைதளங்களில், ஊடகத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய தோழர்களுக்கு அற்புதமான நாள் இன்று. ஒரு பிரேக் த்ரூ, எனக்கு படத்துக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அற்புதமான விஷயங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இன்று 12 பிப்ரவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.